விநாயகர் சதுர்த்தி அதுவுமா நம்ம வீட்டு பக்கத்துல ரொம்ப அழகான ஒரு விநாயகரை வச்சிருந்தாங்க. ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அதை நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். விநாயகருக்கு லட்டுனாலே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான நட்ஸ் லட்டு நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே நம்மளோட நட்ஸ் லட்டுவை டேஸ்ட் பார்த்துட்டு எல்லாருமே சூப்பரா இருக்குதுன்னு சொல்லி நல்ல ரிவ்யூவா கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுலயும் ஒரு சில பேர் கொடுக்குற ரிவ்யூ தான் மனசுல ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்கும். அதுல ஒண்ணுதான் இந்த கஸ்டமர் கொடுத்த ரிவ்யூ.
லட்டு உடையலக்கா, லட்டு சூப்பராக இருக்குது. பேக்கிங்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, லட்டு நல்லா இருக்குக்கா. என் பையன் வந்து ஏழு மாசத்துல பிறந்துட்டான்க்கா, கொறை மாசத்துல. அதனால வெயிட்டு கம்மியாக இருக்கான். அதனால தான் உங்கள்கிட்ட வாங்கினேன். அவன் சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னான். அடுத்து உங்கள்கிட்ட நான் ஆர்ட்ரு கொடுப்பேன்க்கா.
நம்மளோட ஹெல்த்தியான நட்ஸ் லட்டு நான் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரே காரணமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிடணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். நட்ஸ் எல்லாம் எவ்வளோ ரேட்டுக்கு வித்துட்டு இருந்தாலுமே நம்ம கம்மியான ப்ரைஸில் தான் நம்ம நட்ஸ் லட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஆஃபர்லேயும் போயிட்டு இருக்கு. ஃப்ரீ டெலிவரி தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் நமக்கு ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுலேயும் திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து நிறைய ஆர்டர் நமக்கு வந்துட்டு இருக்கு. நீங்களும் ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Bye bye.